Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு halwa recipe தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே சாப்பிடணும் போல் தோணுதில்ல. வாங்க இந்த halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த halwa recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த halwa செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ போல் பப்பாளி பழம் எடுத்திருக்கேன். இது தோலை சீவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு நானூறு கிராம் போல் வந்தது. ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இன்னும் halwa recipe வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பப்பாளி பழத்தை பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். என் நெய் சூடாகட்டும். நெய் சூடானதும் ஒரு பத்து முந்திரி போல் உடச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுபடட்டும். முந்திரி நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நான் அதே பாத்திரத்தில் இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதும் இந்த பப்பாளியோட பேஸ்ட்டு ஒரு அரை கப்பு போல் வந்துச்சு. அதே கப்பால் நான் ஒரு அரை கப்பு போல் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததும் மெல்ட் ஆகும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கரைச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், கட்டிப்படும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது அடுப்பு தீயை ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாவை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதுலேருந்து நெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த halwa செய்கிறதுக்கு மொத்தமே நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் நெய் எடுத்திருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும். அந்த பதத்துக்கு வந்தவுடனே நான் முந்திரியை சேர்த்துக்கிறேன். முந்திரியை சேர்த்துட்டு இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும். பாருங்க, கொஞ்சம் கூட ஒட்டலை. நெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் எந்த ஒரு கலருமே சேர்க்கலை. பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்குன்னு. ஒரு பப்பாளி பழத்தை வச்சு ஒரு டேஸ்டியான halwa ரெடி ஆயிடுச்சு. இந்த halwa பப்பாளி பழத்தில் தான் செஞ்சுதான்னு யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சமையல் கனி சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க.